வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் கொடுக்கப்படும் வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இல்லை. இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இது ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான். இன்னைக்கான கேரளா மூணு மணி கணிப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் உங்களுக்கு ரெண்டு வரத்துக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. பி போர்டில் ஆறு வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. சி போர்டில் எட்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. ஆல் போர்டு உங்களுக்கு ரெண்டு இல்லைன்னா ஒன்று வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கு. ஏபி பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு எழுபத்தி ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கு. பிசி அறுபத்தெட்டு இருபத்தி மூணு அறுபத்தி ஒம்பது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கு. ஏசி உங்களுக்கு இருபத்தெட்டு எழுபத்தஞ்சு ஜீரோ ஒன்று வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. த்ரீ டிஜிட் இதில் பேர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி அறுபத்தெட்டு இரநூத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூறு நூற்றி ரெண்டு இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி பத்தொம்போது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நேற்றுக்கு டபுள்ஸ் அடிச்சதுனால நீங்கள் பார்த்து ப்ளே பண்ணுங்க. நேற்றுக்கு ஒரு நல்ல வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். நம்மளோட வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க.